ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ இழந்துவிட்ட சந்தோஷத்தை மீண்டும் உன்னிடத்திலேயே ஒப்படைக்க வேண்டும் என்று உன் varahi வந்திருக்கின்றேன். என்று என்னிடத்திலிருந்து இதை நீ பெறாமல் சென்றால் மற்றபடி உன் வாழ்க்கை நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்கும் நான் பொறுப்பாக மாட்டேன். எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன் என்று என் குழந்தை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கின்ற நேரத்தில் நான் அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும்பொழுது நீ அதை பெறாமல் சென்று விடக்கூடாதல்லவா? கவனிக்காமல் கடந்து விடக்கூடாதல்லவா? varahi, நீ இழந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வரப்போ இப்பொழுது முன் வந்திருக்கின்றேன். அப்படி என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு உண்மையை நீ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நீ இழந்த நீ இழந்த விஷயம் என்னவென்பதனை பொறுத்து அதை உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. இந்த varahi அதை உன் கைகளில் ஒப்படைப்பதே ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் போவதும் வெறுப்பதும் உன்னுடைய மன விருப்பம். அதை இந்த varahi ஒருபொழுதும் தலையிட மாட்டேன். ஏனென்றால் உன்னுடைய சந்தோஷம் இந்த வராகிக்கு மிக முக்கியம் அல்லவா? நான் என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் கண்ட ஒரு உண்மையை உனக்கு இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். என்னுடைய குழந்தை ஒன்று தீராத ஆசை கொண்டு ஒருவரை விரும்பியது. இரண்டு பேரும் நல்ல மனநிலையோடு நல்லபடியாக ஒருவருக்கு ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு செலுத்த தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் உயிருக்கு உயிராக இருந்த அந்த உறவு சில நாட்களிலேயே சற்று பிரிவுகளை சந்தித்தது. சில பிரிவுகள் வந்துவிட்ட பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த வாழ்க்கையில் இவர்களின் மீது நாம் முழுமையான அன்பு வைத்தோமே, இப்படி பிரச்சனைகள் வருகின்றதே, நாம் இதை கடைசி வரையில் எடுத்துச் சென்றால் இந்த அன்பு நீடிக்குமா என்ற சந்தேகத்தையும் அது கொடுத்தது. ஆனாலும் ஆசைப்பட்ட விஷயத்தை விட்டுவிடக்கூடாது. இது மற்றவர்களுக்கு தெரியவும் தொடங்கிவிட்டது. அப்படியானால் இவர்களை முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை இவர்கள்தான் வாழ்க்கை என்று முடிவையும் எடுத்தது. அதனால் அவர் ஆசைப்பட்ட உறவு அப்படிப்பட்ட உறவு அல்ல. அவர்களையும் தவறுகள் என்று சொல்லிவிட முடியாது. ஆரம்பத்தில் இருவரும் உயிருக்கு உயிராகத்தான் இருந்தார்கள். ஆனால் மனித மனம் நேரத்திற்கு நேரம் மாறிக்கொண்டு தான் இருக்கும் அல்லவா? அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டுக்கொண்டு இவர்களின் மனம் மாறத் தொடங்கிவிட்டது. இதைவிட சிறந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்று யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தைக்காக இவர்தான் உயிராக நேசித்த உறவு என்று கூட பார்க்காமல் தனியே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். நாம் இப்படி விட்டுவிட்டு செல்கின்றோமே, அதனால் இவர்களுக்கு என்ன பாதிப்புகள் இருக்கும் என்று சிறு துளி அளவு கூட அவர்கள் யோசிக்கவில்லை. மனதில் எண்ணங்கள் துளி அளவு கூட தான் உயிராக நினைத்த உறவை பற்றி இல்லை. என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். இவர்கள் நினைத்த எத்தனை விஷயங்கள் கண்மூடித்தனமாக சில வார்த்தைகளை கேட்ட காரணங்களினால் வாழ்க்கையை முடிந்து விட்டதாக எண்ணி இந்த வாழ்க்கையை இனிமேல் வாழ வேண்டாம், இத்தோடு முடித்து கொள்ளலாம் என்று நினைத்திருக்க நினைத்திருப்பது குழப்பத்திலும் ஆழ்ந்து கொண்டிருந்தது. அந்த குழப்பத்திலேயே திடீரென்று ஒரு முடிவையும் எடுத்துவிட்டது. அந்த நேரத்தில்தான் உன் varahi அந்த குழந்தைக்கு தைரியத்தை கொடுத்து வாழ்க்கை ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடியதுதான், அதை தவிர்க்க முடியாது. உன்னை ஒருவர் ஏமாற்றி இருக்கின்றார். அதனால் உனக்குள் எதை எடுத்துச் சென்றாலும் இடத்திலேயே ஒரு வைராகியத்தை கொடுத்திருக்கிறார். அப்படியானால் என் குழந்தை இனி இந்த வாழ்க்கையில் இவர்கள் முன்னிலையில் தான் வாழ்ந்து காட்ட வேண்டும். எதற்காக வாழ்கிறோம் என்ற ஒரு பிடித்தமே இல்லாமல் இருந்துவிடக்கூடாதல்லவா? இப்பொழுது உன் வாழ்க்கையில் அந்த பிடித்தத்தை இவர்கள் உனக்கு கொடுத்திருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் இப்படித்தான் முன்னேற வேண்டும் என்ற விதி இருக்கிறது. இவர்கள் முன்னிலையில் நீ முன்னேறி காட்ட வேண்டும் என்ற விதி இருக்கிறது. அது எல்லாம் தான் உனக்கு இப்படி ஒரு சோதனையையும் கொடுத்திருக்கிறது. நீ நினைக்கலாம், அம்மா இந்த வாழ்க்கை எனக்கு ஏமாற்றத்தை கொடுக்காமல் இருந்திருக்கின்றதா அல்லவா? எதற்காக எனக்கும் என் குழந்தைகளுக்கும் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தார்கள்? உன்னுடைய கண்ணீரானது இந்த varahiக்கு புரியாமல் இல்லை. இந்த வாழ்க்கையானது உனக்கு இப்பொழுதே ஏமாற்றத்தை கொடுத்து என்று நினைத்து நீ சந்தோஷம் அடைந்தால், ஏனென்றால் இந்த நிலையில் நீ பக்குவப்பட வேண்டும். அதை போலவே இத்தனை நாட்களும் நீ எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் பட்டு இப்பொழுது பக்குவப்பட்டு விட்டாய். நீ ஒன்றை மட்டும் நன்றாக நினைவில் வைத்துக்கொள் குழந்தையே, அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ வருத்தம் கொள்ளாதே. அவர்களுக்கு மேலாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதிலே உன் மனது எப்பொழுதும் வைராகியத்தோடு மன உறுதியோடு நீ இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் மனதை மாற்றிக்கொள் கொள்கின்றவர்கள் இப்பொழுது மாற்றிக்கொண்டார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. நாட்கள் சென்ற பிறகு இவர்களின் மனதை மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடந்திருக்கும் என்பதையெல்லாம் என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. அதனால்தான் உன் varahi நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று உன்னிடத்திலேயே சொல்கின்றேன். அதனால் நீ என் மீது எவ்வளவு கோபப்பட்டாலும் பரவாயில்லை என் குழந்தையே. சில காலம் கழித்து இதையெல்லாம் இந்த varahi எதற்காக சொன்னார் என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, உனக்கு துரோகங்களை செய்தவர்களின் வாழ்க்கையை என்னவாக மாறியது தெரியுமா? ஏமாறியவர்கள் ஒரு புறம், ஏமாந்த என் குழந்தை ஒரு புறம். வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்றது. இவர்கள் முன்னிலையில் வாழ வேண்டும் என்கின்ற வெறி அவர்களுக்கு வந்துவிட்டது. அப்படியானால் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்த பொழுது நல்லதொரு வேலை. கவனத்தை வேறு வழியில் திசை திருப்பும் பொழுது இவர்களுக்கு இதுவெல்லாம் மறந்துவிடும். அப்படித்தான் இவர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் நடந்தது. எல்லாம் மறக்கத் தொடங்கி அவர்கள் செய்கின்ற வேலையில் தன்னுடைய தகுதியை வளர்த்து கொள்ளத் தொடங்கினார்கள். அந்த நேரத்திலேயே அவர்களுக்கு வாழ்க்கையில் இன்னொரு அறிமுகமான அந்த உறவு இவர்களுக்காக அத்தனையும் செய்து கொடுத்தது.
எதையும் எதிர்பார்க்காமல் அவர்களின் மீது அன்பு செலுத்தியது. தன் வாழ்க்கை இவர்களோடு இல்லை என்றால் எதுவுமே இல்லை என்று நிலைக்கு அவர்கள் இருந்தார்கள். இவர்களுக்கு பயம். ஏற்கனவே ஒரு வாழ்க்கையை வேதனைகளோடு வாழ்ந்துவிட்டு மீண்டும் இன்னொரு வாழ்க்கையில் தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைக்க விருப்பமில்லை. எத்தனையோ தடைகளை இவர்கள் சொன்ன பிறகும் கூட அந்த உறவு இவர்களை விட்டு செல்லவில்லை. கடைசியில் அந்த உறவு கூடத்தான் அவர்கள் வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அவர்கள் இந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நல்ல வேளை அன்று அவர்கள் என்னோடு சேர்ந்து இருந்திருந்தால் எனக்கு இந்த வாழ்க்கையில் இத்தனை சந்தோஷங்கள் உண்மையாக கிடைத்திருக்குமா? தெய்வம் அன்று எனக்கு துணை நின்று என்னுடைய வாழ்க்கையில் நான் சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து வர எனக்கு உதவி புரிந்தது. உனக்கு நடந்தது எல்லாம் நன்மைக்கே என்று தெய்வம் என்று சொன்ன காரியம் எப்பொழுதுதான் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்று அவர்களாகவே உணர்ந்து கொண்டார்கள். varahi எதற்காக இதை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்று நீ புரிந்து கொண்டாயா? உனக்கானது என்று இன்று இருந்தால் அது நிச்சயம் உனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அது உன்னை விட்டு வேறு எங்கும் சென்று விடாது குழந்தை. உனக்கு இது தேவையில்லாத விஷயம் என்று இருக்கும்போது அது எந்த காரணத்தை கொண்டும் உன்னை நெருங்கி வராது, உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்மேல் உண்மையான அன்பு கொண்ட தெய்வம் காரணம் இல்லாமல் எந்த ஒரு முடிச்சையும் உன் வாழ்க்கையில் போட்டிருக்காது என்பதனையும் உணர்ந்தால் போதும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று நீயாகவே தெரிந்து கொண்டிருப்பாய். அதை நீ சந்தோஷமாக இனிமேல் வாழத் தொடங்க வேண்டும். இனி எப்பொழுதுமே உனக்கு மனநிறைவு கிடைக்கும். இந்த varahi யின் ஆசைகள் ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றுமே மனதார இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். அப்படியானால் நீயும் இது போன்று எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் வருகின்ற ஏமாற்றங்கள் உன்னை விட்டு சென்று விட்டதே என்று எண்ணிக்கொண்டு வருந்தாதே. உனக்கானதாக இருந்தால் தெய்வம் அதை உன்னிடத்தில் ஒப்படைக்கும். ஒருவேளை அந்த வாழ்க்கை உனக்கானது இல்லை என்றால் உனக்கு எந்த வாழ்க்கை சரியாக இருக்குமோ அந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைத்து உன்னை சந்தோஷப்பட வைக்கும். அதுதான் உன்னுடைய தெய்வம். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.